நமஸ்காரங்க. நான் ஓம் ஜோதி நிலையத்திலிருந்து ஜோசியர் சரவணன் பேசுகிறேன். இந்த 2026 ஒவ்வொரு ராசிக்காக பலனை சொல்ல போகிறோம். அதன் அடிப்படையிலே முதன்மையாக மேஷ ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 2026 பொறுத்தவரையிலே மேஷ ராசியை எப்படி இருப்பார்கள், என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். பொதுவாகவே மேஷ ராசிக்கு இப்போது ஏழரை சனி காலங்கள்லாம் ஒரு வருஷம் முன்னாடியே தொடங்கிவிட்டது. இந்த காலகட்டத்திலே பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்கள் தொழிலில் பெரிய முதலீடுகள்லாம் செய்யாமல் இருப்பது நல்லது. நண்பர்களுக்காகவும், ஏன்னா சனி பகவானே அவருக்கு பாதகாதிபதியாக வருவதனால் மேஷராசிக்காரர்கள் நண்பர்களை நம்பி தொழில் முதலீடு அதெல்லாம் செய்யாமல் இருப்பது நல்லது. பெரிய பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது என்பது நல்லது. ஏற்கனவே செஞ்சு கொண்டு இருக்க பிஸ்னஸ்லேயே பெரிய முதலீடுகளெல்லாம் செய்தோம்னால் அந்த காசெல்லாம் போய் லாக் ஆகிடும். அதை தவிர்ப்பது நல்லது. தொழிலை பொறுத்தவரையிலே வேலை தேடி கொண்டு வந்தவர்களுக்கும் புதிதாக வெளிநாடு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த 2026 நல்ல அமைப்பாக இருக்கும். புதிய வேலைகள்லாம் கிடைக்கும். வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு வேலை தரும். இதுவரை இருந்து வந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த 2026 கட்டாயமாக சரியாகிவிடும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இளையவர்களால் ஏற்பட்ட இந்த செலவீனங்கள்லாம் வரும் காலகட்டத்திலே கட்டாயமாக குறையும். உதாரணத்திற்கு 2025 காலகட்டத்திலே மேஷராசிக்கு இளையவர்களுக்காக அதிகமாக செலவுகளை செய்து கொண்டிருப்பீர்கள். அது இந்த வருஷம் மே மாதத்துக்கு பிறகு உங்கள் கட்டுக்குள் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஜீரண கோளாறுகள் இருந்தால் அதெல்லாம் சரி செய்து கொள்ளலாம். யாருக்கெல்லாம் தந்தையாரின் சொத்துக்கள் விற்கக்கூடிய நிலைமையில் இருப்பவர்கள் மேஷராசிக்காரர்களுக்கு 2026 வருஷத்திலே கட்டாயமாக தந்தையாரின் சொத்துக்கள் விற்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அவர்களுக்கு நல்ல விலைக்கு சொத்துக்கெல்லாம் விற்கக்கூடிய அமைப்பு இப்போது சென்று கொண்டிருக்கிறது. புதிதாக யாரெல்லாம் வீடு கட்ட முயற்சி செய்கிறார்களோ அவர்களெல்லாம் வருகின்ற 2026 ஆறாம் மாதத்துக்கு மேலே அது நல்ல வாய்ப்பு வரும். புதிதாக வீடுக்கு என்ன செய்ய வேண்டும், புதிய ஆல்டர்னேட்டிவ் செய்யக்கூடியவர்கள், ஆல்ட்ரேஷன் செய்யக்கூடியவர்கள், வண்ணம் அடிக்கக்கூடியவர்கள் போன்ற வீடு சம்பந்தப்பட்ட வாகன சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் இந்த வருஷம் வர வேண்டும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷங்கள் வாகன யோகங்கள் கனத்து காணப்படுகிறது. அவர்களெல்லாம் வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இப்போது உள்ளது. இப்போது அவர்களெல்லாம் சிறிய தந்தையார் அவருக்காக பயந்து கொண்டிருக்கக்கூடிய காலம், இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி வரும் என்பதுக்கு காலமெல்லாம் இப்போது மேஷராசிக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒரு முறைக்கு இரு முறை சென்று பார்த்து விற்பது நல்லது. அதே சமயத்திலே இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த குலதெய்வ வழிபாடு அவசியம் தேவைப்படுகிறது. கட்டாயமாக எல்லாரும் மேஷராசிக்காரர்களெல்லாம் இந்த வருஷங்கள் வருடம் 3 முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்வது என்பது நல்லது. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த குலதெய்வத்தின் அனுகிரகங்களுக்கு சற்று குறைவாக மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ காணப்படுவதால் குலதெய்வ பிரார்த்தனை, குலதெய்வத்திற்காக வீட்டில் இருந்தபடியே இழுப்பை நிலை தீபம் போட்டு கொண்டு வருவது, ஏதாவது குலதெய்வத்திற்கு பிரார்த்தனை நிலுவையில் இருந்தால் அதெல்லாம் இந்த வருஷம் செய்து கொள்ள வேண்டியது. அதெல்லாம் இப்போது நடக்கும். என்னடா பிள்ளைகள்லாம் நம்மளை பற்றி பேசினா சொல் பேச்சு கேட்க மாட்டார்கள் என்பது சில மேஷராசி அன்பர்களுக்கு தகப்பன் தாயாருக்கு வரும். அதெல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த ஒரு வருஷ காலத்திலே பிள்ளைகள்லாம் அவர்கள் ஓனாக முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தோன்றுகிறது. அதனால் அவர்கள் நல்ல முடிவு தான் எடுப்பார்கள் தவிர உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறார் என்பது நீங்கள் வருத்தம் கொள்ள தேவையில்லை. மேலும் இந்த திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடகாலம் அதற்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரும். படிப்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கு கட்டாயமாக வாழ்க்கையிலே மாற்றக்கூடிய உயர்கல்விகள் படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். தேர்விலே நல்ல மதிப்பெண் பெற்று உயர்கல்வியை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்கள் இந்த வருஷம் காணப்படுகிறது. அதனால் +2 மாணவர்கள்லாம் நல்ல மார்க்குகளை எடுப்பார்கள். உயர்கல்வியை சிறப்பாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமை இவர்களுக்கு தோன்றும். எதிர்காலத்திற்காக சொந்த விருப்பத்திற்கு ஏற்ற படிப்புகளை படிக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் வருகிறது. அதனால் இந்த பொன்னான காலத்திலே பயன்படுத்தி மேஷராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பரிகாரமாக குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுதல் இதெல்லாம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல பெயர் புகழெல்லாம் இறைவன் அருளால் கிட்டும் என்பதை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.